டிஷ்ஷுக்கு தேவையானது இட்லி மாவு வந்து ஒரு 4 கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த இது பாத்திரத்தில் போட்டுடலாம். இப்போ இதோட வந்து அரிசி மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குங்க. மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. கடல மாவு வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பிணைஞ்சிக்கணும். இட்லி மாவுலேயே உப்பு இருக்கும், நம்ம பார்த்துக்கிட்டு தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து பிணைங்க. இப்போ இந்த அளவுக்கு பிணைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து மல்லித்தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகா, இதை வந்து குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே இதில் வந்து ஒன்று ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா பிணையணும். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து உங்களுக்கு சைஸ் வந்து எவ்வளோ தண்டி தேவையோ அந்த அளவுக்கு வந்து சின்ன சின்னதாக இப்படி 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 எடுத்து எடுத்து விடுங்க.
இப்போ ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். நல்லா மொறுமொறுன்னு வந்திருக்கு. போடும்போதே சத்தம் கேட்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து இந்த பனிக்காலத்தில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க ஆசையாக சாப்பிடுவாங்க. இதோட ஒரு தேங்காய் சட்னி இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பனிக்காலத்தில் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தேங்காய் சட்னி மட்டும் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.